ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா? அதில் வந்து நம்ம ஒரு விநாயகருக்கு வந்து ஒரு பரிகாரம் செஞ்சோம்னாக்கா நம்ம குழந்தைங்க வந்து படிப்பு நல்லா வரும் அப்படின்றது நான் வந்து அந்த நான் சின்ன வயசு இருக்கும்போதே அந்த பூஜை பண்ணியிருக்கோம். பூஜைன்னு சொல்கிறதோட ஒரு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் இப்போ யூடியூப்பில் வந்திருக்கு. யூடியூப்பில் நிறைய பதிவுகள் போடுறாங்க. ஒவ்வொரு திருவிழா வரும்போதும், இப்போது ஆடி மாத திருவிழானா அதுக்குண்டான பதிவுகள், அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, ஒவ்வொரு விழாவுக்கும் ஒரு ஒரு பதிவு போடுறாங்க. இப்போ தான் அது. அப்போல்லாம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் நம்ம ஊரில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் அந்த ஐயர் சொல்கிறத நம்ம செய்வோம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ சொல்லலான்னு வந்திருக்கேன். எப்படின்னா, எங்கள் ஊர் ஆரம்ப எல்லையில் ஒரு விநாயகர் இருப்பார். அதை தாண்டி தான் நாங்கள் படிக்கிறதுக்கு போனோம். அப்போ நாங்கள் டெய்லியுமே விநாயகரை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு தான் போவோம். அப்போ அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணுற ஐயர் தான் சொன்னார், இந்த மாதிரி பண்ணுமா படிப்பு இன்னும் நல்லா வரும் அப்படின்னு சொன்னார். அதை தான் நான் செஞ்சுருக்கேன். செஞ்சு அது பலனும் கிடச்சிருக்கு எனக்கு. அப்போ நான் செஞ்ச அதே பிரார்த்தனை தான் இப்போ என் பொண்ணும் செஞ்சிட்ருக்கா. அது ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் ஒரு 6லேருந்து 7 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரம் பசங்க எந்திரிச்சிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ளே பசங்க காலையில் எந்திரிச்சு குளிக்க வச்சுட்டு, வேணும்னா நம்ம டீ காஃபி குடிக்கிறவங்க குடிச்சிட்டு போகலாம். குடிக்காமல் போனால் ரொம்ப விசேஷம். நான் பண்ணும்போது வெறும் தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போயிட்டு, அந்த 108 சுற்றுக்கு வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும் இல்லையா? இப்போ யாராக இருந்தாலும் 108 சுற்று ஞாபகம் வச்சுட்டு சுற்றுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் நான் சொல்கிறது வந்து குழந்தைங்கன்றதுனால கண்டிப்பாக மறந்துடுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு செம்பருத்தி இலை வந்து 108 இலை பறித்து ஒரு கவரில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சுற்று சுற்றும் போதும் ஒரு ஒரு இலையாக வந்து நம்ம விநாயகருக்கு முன்னாடி அந்த மூஞ்சல் வாகனம் வச்சுருப்பாங்களே அந்த இடத்துல நான் போட்டுருவேன். அப்போ என்ன சொல்லிக்கிட்டே நம்ம விநாயகரை சுற்றினோன்னா, பிள்ளையாரப்பா நல்லா படிக்கணும் நான், பிள்ளையாரப்பா நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் சொல்லிக்கிட்டே வருவோம். அது வந்து 108 முறை வந்துடும். அப்போ வந்து நமக்கு மந்திரம் எதுவும் தெரியாது இல்லையா? அப்போ இதுவே வந்து விநாயகருக்கு மந்திரமாக ஆகிடும். அப்போ எப்படி சொல்கிறேன்னா, அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் வந்து பிள்ளையாரப்பா நல்லா படிக்கணும், பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்று, பிள்ளையாரப்பா எனக்கு புத்தி கொடு அப்படின்னு தான் வேண்டிப்போம். இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் விநாயகர்னே சொல்கிறாங்க, கணேஷா சொல்கிறாங்க. அப்போ இருந்த அந்த அளவுக்கு கிராமத்தில் வந்து நாகரிகம் கொஞ்சம் கம்மி தானே. அதனால் பிள்ளையாரப்பா அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லி தான் நான் அந்த பூஜையை பண்ணி முடித்தேன். நானும் நல்லா படித்து முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணும் அந்த பூஜையை பண்ணிட்டா. போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கும் பண்ணா, இந்த வருஷமும் அவள் போவாள்.
அதான் இந்த குழந்தைங்களுக்கு படிப்புக்காக ஏன் சொல்ல வரேன்னா, இப்போது நம்ம வந்து ஒரு படத்தை பற்றி பேசுவோம். படத்தில் ஒரு சீனு, அதில் வந்து வெற்றி விநாயகர்னு ஒரு திரைப்படம். அதில் வந்து ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருப்பாங்க. அவங்க குழந்த வந்து, அவங்க வந்து பிராமின் ஃபேமிலி தான். அவங்க குழந்தைக்கு வந்து படிப்பே வராது. ஆனாலும் அந்த அம்மா விடாமல் பிள்ளையார்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்த போய் பூஜை பண்ணிட்டு வரும்போது அந்த பிரசாதத்தை வந்து விநாயகரை சாப்பிட வைக்கும். அந்த சீனு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து உண்மையாகவே நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குழந்தைங்க கேட்டால் கண்டிப்பாக விநாயகர் கொடுத்துடுவார். என்னோடய பார்வையில் நான் சொல்கிறேன், நானுமே அதை அனுபவிச்சிருக்கேன். விநாயகர்கிட்ட குழந்தைங்களா போய் கேட்கும்போது குழந்தைங்க என்ன கேட்பாங்க, நான் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், எங்கள் அம்மா என்னை படிக்கலைன்னு திட்டக்கூடாது, அப்படி தான் எல்லா குழந்தையும் நினைக்கும். அந்த அந்த குழந்த வயசில் வந்து அது தானே தோணும், வேறு என்ன தோணப்போகுது. இப்போ இருக்கிற குழந்தைங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அம்மா எனக்கு கார் வாங்கி கொடுக்கணும், அம்மா வந்து பொம்மை வாங்கி கொடுக்கணும். அப்போ இருந்தவங்களாம் அப்படி சொன்னதில்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கதை வந்து உண்மையாகவே நடந்தது. அது மாதிரி நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வந்து சுற்றி வந்தோம்னாக்கா கண்டிப்பாக படிப்பில் ஒரு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நமக்கு விநாயகர் வந்து துணையாக இருப்பார். இது கண்டிப்பான உண்மை. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இப்போது மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்தின்னு வருது இல்லையா, அன்றைக்குமே போய் சுற்றலாம். அன்றைக்கி சுற்றுறது வந்து பேரண்ட்ஸ் போய் சுற்றிட்டு வரலாம். சதுர்த்தினா ஈவினிங்கில் தான் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதனால் அந்த ஈவினிங் டைமில் நம்ம விநாயகரை சுற்றலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றணும்னாக்கா ரொம்ப விசேஷம். இது எல்லாமே என்னோடய அனுபவத்தில் நான் செஞ்ச பூஜை விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, விநாயகர் மட்டும் ராஜகோபுரத்தோடு இருப்பார். நித்தமும் விநாயகர் மட்டும் இருந்து எல்லா பூஜைகளும் அவர் ஏற்றுப்பார். அந்த மாதிரி இருக்கிற கோயிலில் போய் செஞ்சிங்கன்னா இன்னும் விசேஷம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு சிவன் கோயிலில் இருப்பார் இல்லையா எப்போவும் விநாயகர், அவரை கூட நம்ம சுற்றி வரலாம். கண்டிப்பாக 108 சுற்று சுற்றினாங்க, அதை விடக்கூடாது. ஆனால் ஞாபகம் வச்சு எழுந்து பசங்க கிளம்பி போகணும், அதான் முக்கியம். அவங்களுக்கு கண்டிப்பாக அது நடத்தி முடிக்கணும்னு வந்தால் நம்ம சொல்லாமையே அவங்க கிளம்பிடுவாங்க. நீங்கள் நைட்டே சொல்லி வச்சுடுங்க. முடிஞ்சால் 108 காயின் வச்சு அனுப்பி விடுங்க, கையில் கொடுத்து அனுப்புங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒவ்வொரு சுற்று சுற்றிட்டு ஒவ்வொரு ரூபா போட்டுற சொல்லுங்கள் தட்டில். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பூ, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, இந்த மாதிரி இலை கூட பறித்து எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இப்போது சிட்டிக்குள்ளே இருக்கிற கோவில்னால் குப்பை மாதிரி தெரியும் இல்லையா, அதனால் இலைய போட விட மாட்டாங்க. நான் சொன்னது கிராமத்து கோயில், அங்கே வந்து யாரும் எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல. அதனால் நான் வந்து செம்பருத்தி இலையை பயன்படுத்திக்கிட்டேன்.
இப்போ வந்து சாக்லேட் வாங்கிக்கலாம் அப்படின்னா 108 காயின் கூட எடுத்துகிட்டு போடலாம். ஒவ்வொரு ரூபா காயின் எடுத்துகிட்டு போனால் கூட 108 சுற்றுக்கு நம்ம ஒவ்வொரு ரூபாயாக போட்டுடலாம் தட்டில். நமக்கு காணிக்கை போட்ட மாதிரி இருக்கும், நமக்கு எண்ணிக்கையும் இருக்கும். நம்ம அந்த 108 தடவை சொல்கிறோம்ல, பிள்ளையாரப்பா நான் நல்லா படிக்கணும், பிள்ளையாரப்பா நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அந்த விநாயகர் காதுக்கு கண்டிப்பாக கேட்கும். கண்டிப்பாக அதை நம்ம நினைக்கிற படிப்பை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. நீங்கள் நிச்சயம் ட்ரை பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் எல்லாரும் பசங்களை சொல்லி அனுப்பி விடுங்க. நம்ம செய்கிறது வந்து இந்த சங்கட சதுர்த்தி வரும்போது நம்ம தனியாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள். அந்த படத்தை டைம் இருந்தால் நீங்கள் பாருங்கள். பொல்லா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் வந்து திருநாரையூர்ன்ற ஊரில் அந்த விநாயகர் கோயில் இப்பயும் இருக்குது. டைம் கிடச்சா அந்த பக்கம் இருக்கிறவங்க போய் பாருங்கள் அந்த விநாயகர் கோயிலில். அங்கேருந்து தான் அந்த படத்தில் வந்து அந்த சீன் வரும் இல்லைங்களா, விநாயகருக்கு நெய்வேத்தியம் வச்சோன்னா மறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது நடந்து தான். அது நடந்ததுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையும் கூட சொல்கிறாங்க. முடிஞ்சால் அந்த பக்கம் இருக்கிறவங்க திருநாரையூரில் இருக்கிற பொல்லா விநாயகர், பொல்லா பிள்ளையார் கூட சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி உங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப மந்தமாக இருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு அந்த குழந்த பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு, பிள்ளையாரப்பா விநாயகா என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடுப்பா, நல்ல கல்வி அறிவை கொடுப்பா அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயம் அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு மாற்றம் இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செய்யுங்க. பேக்கெட் மாவு வாங்கினாலும் சரி, இல்லை ஆனால் ரெடிமேட் கொழுக்கட்டை மட்டும் வச்சு கும்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையாலே நம்ம வீட்டு பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். ஆனால் எந்த தெய்வமும் வந்து வீட்டுக்குள்ளே வருதுன்னா அது கண்டிப்பாக விநாயகர் மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம கூடவே இருந்து நம்ம கொடுக்குற அந்த நெய்வேத்திய சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவராக போயிடுவார். அதனால் இந்த சான்ஸ் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணி விநாயகருக்கு தேவையான விஷயங்கள் என்ன, பூ, பழம், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. நம்மளோடவே இருந்து அவர் ஹாப்பியாக சந்தோஷமாக அவர் வழி அனுப்பி வைங்க. ஓகேங்க, thank you, bye.